வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் திருவிசநல்லூர் சிவயோகநாதர் கோவில். பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. திருவிசலூர் எனும் திருவிசநல்லூரில் சௌந்தரநாயகி சமேத சிவயோகநாதர் கோவில் அமைந்துள்ளது. இது திருஞான சம்பந்தரின் பாடல் பெற்ற திருத்தலமாகும். பெண் பாவம் போக்கும் திருத்தலமாகவும் ரிஷபராசினருக்கு உரிய திருத்தலமாகவும் பிரதோஷ வழிபாட்டிற்கு மிக உகந்த திருத்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குகிறது. ஸ்ரீதர வெங்கடேச தீட்சதர் சிறந்த சிவபக்தர். இவர் தினமும் காலையில் சிவயோகநாதரை வணங்குவது வழக்கம். ஒரு முறை கார்த்திகை அமாவாசை தினத்தன்று தமது முன்னோர்களுக்கு சிராத்தம் செய்ய ஏற்பாடு செய்தார். மிகுந்த ஆசாரத்துடன் அனைத்து ஏற்பாடுகளும் நடக்கிறது. சிரார்த்த நேரத்திற்கு முன்னால் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருவர் அங்கு வந்து பசிக்கு உணவு வேண்டி நின்றார். மனம் இறங்கிய வெங்கடேச தீட்சதர் சிரார்த்தம் செய்ய வைக்கப்பட்டிருந்த உணவை பசிக்கு வந்தவருக்கு வழங்கினார். இதை கண்ட வேதியர்கள் சிலர் இப்படி செய்தது சாஸ்திர விரோதம் என்றும் இதற்கு பரிகாரமாக காசி சென்று கங்கையில் நீராட வேண்டும், இல்லையெனில் அவரை ஊரை விட்டு விலக்கி வைப்பதும் சிரார்த்தமும் செய்ய மாட்டோம் என்றனர். வடநாட்டில் இருக்கும் கங்கையில் ஒரே நாளில் நீராடி திரும்ப முடியுமா? கும்பகோணத்தில் இருந்து காசியில் இருக்கும் கங்கைக்கு சென்று வருவதற்குள் அடுத்த ஆண்டு திதி வந்து விடுமே என்று வெங்கடேச தீட்சதர் வருந்தினார். மனமுருகி கங்காஷ்டகம் என்னும் துதி பாடினார். அவர் பாடி முடித்ததும் அவர் வீட்டு கிணற்றில் இருந்து கங்கை பொங்கியது. கிணற்றில் இருந்து நீர் மேலெழுந்து வழிந்து பெருகெடுத்து ஊருக்குள் புகுந்து வெள்ளக்காடானது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த மக்கள் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரை வணங்கி கங்கை நீரில் நீராடினர். சிரார்த்தம் செய்த வந்த அந்தணர்கள் தங்கள் தவறை உணர்ந்து மகானிடம் மன்னிப்பு கேட்க மகானும் கங்கையிடம் தணியுமாறு பிரார்த்தித்தார். கங்கையும் அடங்கி அந்த கிணற்றிலேயே நிலைத்தது. பின்னர் அந்தணர்கள் திதி கொடுத்தனர். அன்றைய தினம் மாலை வேளையில் திருவிசநல்லூர் ஈசன் கருவறையில் ஒரு துண்டு சீட்டு இருந்தது. அதில் இன்று மதியம் ஸ்ரீதர வெங்கடேசன் வீட்டின் திதியில் உணவருந்தியதால் இரவு நெய்வேத்தியம் வேண்டாம் என்று எழுதியிருந்தது. தாழ்த்தப்பட்டவராக ஸ்ரீதர வெங்கடேச தீட்சதர் வீட்டிற்கு வந்து உணவருந்தி சென்றது சிவபெருமான் என்பதை உணர்ந்த அனைவரும் அவரை போற்றி பணிந்தனர். இந்த அற்புத நிகழ்வு ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று கங்கா பூஜை நீராடல் எனும் விழாவாக திருவிசநல்லூர் மகான் ஸ்ரீதர வெங்கடேச திருமண்டபத்தில் நிகழ்கிறது. மகான் தன்னுடைய கங்காஷ்டகத்தில் கங்கையே நீ இங்கேயே ஸ்திரமாக இரு என்று வேண்டினார். அதனால் இந்த கிணற்றில் உள்ள தீர்த்தம் எல்லா நாளிலும் கங்கை தீர்த்தமே. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசையில் இந்த கிணற்றில் கங்கை பொங்கி வருவதாக ஐதீகம். இங்கு கங்கை பொங்கும் விழா 10 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. விழா நாட்களில் தினமும் அன்னதானமும் வழங்கப்படுகிறது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவின் 10ஆம் நாள் கார்த்திகை அமாவாசை அன்று கங்கை கிணற்றில் பொங்குகிறது. அன்றைய இரவு முழுவதும் திவ்யநாம சங்கீர்த்தனம் நடக்கும். கார்த்திகை அமாவாசை அன்று அதிகாலை காவேரி நதிக்கு சென்று சங்கல்ப ஸ்நானம் செய்து விட்டு அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வந்து கிணற்றில் விடுவார்கள். பின்னர் கிணற்றுக்கு கங்கா பூஜை நடத்திவிட்டு காலை 5 மணியில் இருந்து எல்லோரும் நீராடுவார்கள். இது மிக பெரும் பாக்கியமாகும். ஸ்ரீதர வெங்கடேச தீட்சதர் சிவனும் விஷ்ணுவும் ஒன்றே என்று மக்களுக்கு போதித்தவர். தினமும் திருவிசநல்லூர் ஈசனை காலையில் வழிபட்டு விட்டு அருகில் உள்ள திருவிடைமருதூருக்கு சென்று மாலை வேளையில் மகாலிங்க சுவாமியையும் வணங்கி வருவார் ஸ்ரீதர வெங்கடேச தீட்சதர். அதன் பின்பே தினமும் இரவு உணவை உண்பார். திருவிசநல்லூரில் இருந்து திருவிடைமருதூருக்கு செல்லும் வழியில் வீரச்சோழன் என்ற ஆறு குறுக்கிடும். ஆற்றை கடந்து சென்றுதான் தினமும் திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க வருவார். ஒரு நாள் வீரசோழன் ஆற்றில் வெள்ளம் பெருகெடுத்து ஓடியது. ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதரால் ஆற்றினை கடக்க முடியவில்லை. இதனால் வீடு திரும்பி அவர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்காமல் திரும்பியதை நினைத்து கவலையடைந்தார். அந்த வேளையில் உணவருந்தாமலேயே படுக்கைக்கு சென்றார். திடீரென வீட்டு வாசல் கதவு தட்டும் ஓசை கேட்டது. நள்ளிரவு நேரத்தில் அந்த அடைமழையில் யார் கதவை தட்டுவது என்ற யோசனையுடன் கதவை திறந்தவருக்கு இன்ப அதிர்ச்சி. ஆம், திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி ஆலய அர்ச்சகர் பிரசாத தட்டுடன் நின்று கொண்டிருந்தார். ஐயா, இன்று ஆற்றில் கடுமையான வெள்ளம் ஓடுகிறது. அதனால் மகாலிங்க சுவாமியை காண இரவு பூஜைக்கு உங்களால் வர முடியவில்லை என்பதை அறிந்து கொண்டேன். சுவாமியை தரிசிக்காமல் இரவு உணவு உண்ண மாட்டீர்கள் என்பது எனக்கும் தெரியும். ஆகவே தான் திருக்கோவில் பிரசாதத்துடன் வந்துவிட்டேன் என்றார் அர்ச்சகர். பிரசாதத்தை பெற்றுக்கொண்ட மகான் மகாலிங்க சுவாமியின் கருணையை எண்ணி வியந்தார். அர்ச்சகரை இரவு வீட்டிலேயே தங்கி செல்ல வேண்டினார். அர்ச்சகரும் சம்மதித்தார். உற்சாகத்தில் கடும் குளிரார் அர்ச்சகர் அவதி உறுவதைக் கண்ட மகான் கம்பிளியை எடுத்து வந்து அர்ச்சகருக்கு போர்த்தி விட்டார்.
பொழுது விடிந்தது, மழையும் நின்றது. உறக்கத்தில் இருந்து எழுந்த மகான் அர்ச்சகரை காணாமல் திகைத்தார். தன்னிடம் சொல்லாமலே சென்று விட்டாரே என்று எண்ணிவிட்டு விடிந்ததும் விடியாததுமாக அந்த அதிகாலையிலேயே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க புறப்பட்டார். அங்கு மகாலிங்க சுவாமி சன்னதியில் முதல் நாள் இரவு தன் வீட்டிற்கு வந்த அர்ச்சகர் நின்று கொண்டிருப்பதைக் கண்டார். அப்போது தான் அவரும் கோவிலுக்கு வந்திருந்தார். இன்னும் கோவில் நடை திறக்கப்படாமல் இருந்தது. அர்ச்சகரிடம் சென்ற ஸ்ரீதர வெங்கடேசர் நேற்று நடந்ததை நினைவுபடுத்தி, சுவாமி, என்னிடம் சொல்லாமலே வந்து விட்டீர்களே என்று வருத்தப்பட்டார். அர்ச்சகர் திகைத்தவாறே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் எப்போது உங்க வீட்டிற்கு வந்தேன்? கடுமையான மழை காரணமாக நான் நேற்று மாலையிலேயே திருக்கோவிலை சாத்திவிட்டு என் வீட்டிற்கு சென்று விட்டேனே என்றார். கருவறை கதவை திறந்தபோது ஸ்ரீதர வெங்கடேசர் நேற்று இரவு அர்ச்சகருக்கு போர்த்திவிட்ட கம்பளி ஈசனின் திருமேனியிலே தழுவிக்கொண்டிருந்தது. அப்போது தான் அர்ச்சகருக்கு தெரிந்தது, நேற்று நள்ளிரவில் கொட்டும் மழையில் ஸ்ரீதர வெங்கடேசர் வீட்டுக்கு சென்று பிரசாதம் உண்ண கொடுத்து அவர் வீட்டிலேயே தூங்கி வந்தது திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியே என்பது. ஈசனின் கருணையை எண்ணி இருவரின் உள்ளமும் நெகிழ்ந்தனர். பின்னர் ஈசன் அருளால் அற்புதங்கள் பல புரிந்த மகான் ஸ்ரீதர வெங்கடேசர் திருவிடைமருதூரில் உள்ள மகாலிங்க சுவாமியிடம் ஜோதி வடிவில் ஐக்கியமானார். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறால் பெண் சாபத்திற்கு ஆளாகி இருந்தால் திருவிசநல்லூர் கோவில் வந்து வழிபட சாபம் பாவம் நீங்கும். கேரள மன்னன் கணபதி என்பவனின் பெண் பாவத்தை போக்கிய திருத்தலம் திருவிசநல்லூர் ஆகும். பெண்களை வஞ்சித்து ஏமாற்றி வாழ்ந்த கணபதியின் பெண் பாவம் இங்கு வழிபட அகன்றதாம். நம் வாழ்வில் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறால் பெண் சாபத்திற்கு ஆளாகி இருந்தால் இத்தலம் வந்து வழிபட சாபம் பாவம் நீங்கும். இத்தல ஈசனின் திருநாமம் சிவயோகநாத சுவாமி என்பதாகும். சுயம்பு மூர்த்தியாக இவர் கிழக்கு நோக்கி வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தல விருட்சங்களான அரசம், வில்வம் உள்ளன. சம்பந்தரின் பாடல் பெற்ற தலம் இது. கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று திருவிடைமருதூர் திருக்கோவில் மகாலிங்க சுவாமிக்கு ஸ்ரீதர வெங்கடேசர் மடத்தில் இருந்து வழங்கப்பெறும் வஸ்திரம் சாத்தப்படுகிறது. அதுபோல அன்று உச்சிக்கால பூஜையின் நெய்வேத்தியம், திருநீறு முதலிய பிரசாதங்கள் திருக்கோவில் சிவாச்சாரியர் மூலம் மகானின் மண்டபத்துக்கு தந்தருளும் ஐதீக நிகழ்வும் இன்றளவும் நடக்கிறது. நான்கு யுக பைரவர்கள். இந்த ஆலயத்தில் நான்கு பைரவர்கள் ஒரே சன்னதியின் யுகத்திற்கு ஒரு பைரவராக அருள்கின்றனர். எனவே இவர்களை சதுர்கால பைரவர்கள் என்று அழைக்கிறார்கள். ஞான கால பைரவர், ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர், உன்மத்த பைரவர், யோக பைரவர் என்பது இவர்களின் திருநாமங்கள். காவேரி வடகரை தலங்கள் வரிசையில் 43வது தலமாக இருப்பது திருவியலூர். தற்போது திருவிசநல்லூர் என்று வழங்கப்படுகிறது. இத்தலத்துக்கு திருஞான சம்பந்தர் ஒரு பதிகம் பாடியுள்ளார். இறைவன் பெயர் சிவயோகிநாத சுவாமி, வில்வாரண்யேஸ்வரர், யோகானந்தேஸ்வரர். இறைவி பெயர் சௌந்தரநாயகி, சாந்தநாயகி. கும்பகோணத்தில் இருந்து வேப்பத்தூர் வழியாக சூரியனார் கோவில் செல்லும் வழியில் திருவிசைநல்லூர் உள்ளது. காவேரி தென்கரை தலங்களில் ஒன்றான திருவிடைமருதூர் என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலத்தில் இருந்து வேப்பத்தூர் செல்லும் வழியில் மேற்கில் 8 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் திருந்துதேவன்குடி என்ற மற்றொரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் உள்ளது. கும்பகோணத்தில் இருந்து திருவியலூர் செல்ல நகர பேருந்து வசதி உண்டு. அருள்மிகு சிவயோகிநாத சுவாமி திருக்கோவில், திருவிசநல்லூர், வழி வேப்பத்தூர், கும்பகோணம் வட்டம். கிழக்கு நோக்கிய 5 நிலை ராஜகோபுரத்துடன் இவ்வாலயம் விளங்குகிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் நாம் காண்பது முதலில் நந்தி, பின் கொடிமரம், பலிபீடம் உள்ளது. சிவாலயங்களில் முதலில் கொடிமரமும் அதன் பலிபீடம் நந்தி இருப்பது வழக்கம். இங்கு நந்தி முதலில் உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் சன்னதிகள் ஏதும் இல்லை. உள்வாயிலை கடந்து சென்றால் இத்தல இறைவன் கிழக்கு நோக்கிய சுயம்பு லிங்கமாக காட்சி தருகிறார். சித்திரை 1, 2, 3 தேதிகளில் சூரிய ஒளிக்கதிர்கள் சிவலிங்கத்தின் மீது விழுகின்றன. கருவறை தேவ கோஷ்டங்களில் நர்த்தன கணபதி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை ஆகியோர் உள்ளனர். கருவறை மேற்கு சுற்றில் வள்ளி தெய்வானை சமேத முருகன் சன்னதி உள்ளது. பஞ்சலிங்கங்கள், ஸ்தல விநாயகர் சன்னதி ஆகியவையும் உள்ளன. 8 தீர்த்தங்களும் 8 தல விருட்சங்களும் உடையது இத்தலம். சுவாமி சன்னதிக்கு தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சன்னதியும் இத்தலத்தில் மிகவும் விசேஷமானது. இங்கே மகாவிஷ்ணு லட்சுமியை தன் மடியில் அமர வைத்துக் கொண்டு லட்சுமி நாராயணனாக அருள்பாலிக்கிறார். இந்த லட்சுமி நாராயண பெருமானை அவரின் ஜென்ம நட்சத்திரமான திருவோணத்தன்றும் சிரவணம், ஏகாதசி மற்றும் சனிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து துன்பங்களும் விலகும், திருமணத்தடை விலகும், மேலும் புத்திர பாக்கியம் ஏற்படும். இத்தலத்தில் உள்ள சதுர்கால பைரவர் சன்னதியும் மிக விசேஷமானது.
யுகத்துக்கு ஒரு பைரவராக 4 பைரவர் காட்சி தருகின்றார். வளர்பிறை, தேய்பிறை அஷ்டமி திதிகளிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்திலும் மிளகு தீபம் ஏற்றி சதுர்கால பைரவர் சன்னதியில் வழிபடுவது மிகவும் நல்லது. கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷப ராசிக்காரர்களும் மற்றும் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களும் பரிகாரம் செய்து கொள்ள மிகச்சிறந்த தலம் இதுவாகும். கோயிலின் தென்புற மதில் சுவர் அருகே சுமார் 700 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சூரிய ஒளி கடிகாரம் அமைந்துள்ளது. காலையில் சூரியன் உதிப்பதிலிருந்து மாலையில் சூரியன் மறையும் வரை சூரியன் செல்லும் பாதையை கணக்கிட்டு இந்த கடிகாரம் அமைக்கப்பட்டுள்ளது. அரைவட்ட கோலம் அமைக்கப்பட்டு அதை சுற்றிலும் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை எண்கள் செதுக்கப்பட்டு உள்ளன. இதன் நடுவே பித்தளையால் ஆன ஆணி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. சூரியனின் ஒளி இந்த ஆணியில் பட்டு அதன் நிழல் எந்த எண்ணில் விழுகிறதோ அதுவே அப்போதைய நேரம் ஆகும். தமிழர்கள் வானவியல் அறிவியல் வல்லுநர்களாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். குழந்தை பேறு கிடைக்க திருவியலூர் ஒரு சிறந்த தலமாக கருதப்படுகிறது. சுந்தர சோழ மன்னன் குழந்தை பேறு வேண்டி ஒரு பிரம்மாண்டமான தங்கத்தால் ஆன பசு மாடு ஒன்றை செய்து அதன் பின்வழியே உள்ளே நுழைந்து பின்பு அதன் வாய் வழியே வெளியே வந்து அதன் பலனாக மகனை பெற்று பிறகு அந்த தங்க பசுவை பிரித்து பல ஆலயங்களுக்கு தானமாக அளித்ததாக இத்தல கல்வெட்டுகள் தெரிவிக்கின்றன. தற்காலத்தில் தங்கத்துக்கு பதிலாக கணவனது எடைக்கு சமமான நெல்லை தானம் அளித்தால் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வேண்டுதல் இறைவன் சிவயோகிநாத சுவாமி சன்னதியில் நடைபெறும். இத்தலத்தில் சிவயோகி முனிவருக்கும் அவரது சகோதரர்களுக்கும் இறைவன் அடைக்கலம் கொடுத்ததால் இத்தல இறைவன் சிவயோகிநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். இறைவனது திருமேனியில் 7 சடைகள் இருப்பதை காணலாம். இத்தல இறைவனை வணங்குவதால் குரு தோஷம் நீங்கும், குருவின் அருள் கிடைக்கும். சித்திரை 1, 2, 3 தேதிகளில் சூரிய ஒளி பூஜை சிறப்பானது. ஐப்பசி கடைசி நாள் பஞ்சமூர்த்தி புறப்பாடு, காவேரியில் தீர்த்தவாரி, மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், திருக்கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம் போன்ற தினங்களில் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன.
சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 43வது தேவாரத்தலமாகும். இங்கு நந்தி ரிஷப வாகனமாக காத்து நிற்பதால் ரிஷபராசிக்காரர்களின் பரிகாரத்தலமாக விளங்குகிறது. இவரை பிரதோஷம், சிவராத்திரி, சோமவார நாட்களில் வழிபடுவது சிறப்பு. இத்தலம் 4 யுகம் கண்டு தலமாக புராணம் கூறுகிறது. கிருதயுகத்தில் புராதனேஸ்வரர், திரேதாயுகத்தில் வில்வாரண்யேஸ்வரர், துவாபர யுகத்தில் யோகநந்தீஸ்வரர், கலியுகத்தில் சிவயோகிநாதர் என இறைவன் வணங்கப்படுகிறார். திருவுந்தியார் என்னும் சித்தாந்த சாஸ்திர நூலைப் பாடிய உய்யவந்த தேவ நாயனார் இத்தலத்தில் அவதரித்தவர். சிவராத்திரி தோறும் அகத்தியர் இத்தலத்தில் பூஜை செய்வதாக ஐதீகம் உள்ளது. சில சிவாலயங்களில் பெருமாள் தனித்து இருந்தாலும் இங்கே லக்ஷ்மியுடன் சேர்ந்து லக்ஷ்மி நாராயணனாக அருள்பாலிக்கிறார். இராமாயண காலத்தில் ஜடாயுவின் இறக்கை இத்தலத்தில் விழுந்ததாகவும் அந்த இடத்தில் ஜடாயு தீர்த்தம் இருப்பதாகவும் தலப்புராணம் கூறுகிறது. படைப்புக் கடவுளான பிரம்மதேவர் விஷ்ணு சர்மா என்பவருக்கு புத்திரனாகப் பிறந்தார். இவர் தன்னுடன் பிறந்த 6 யோகிகளுடன் சிவனை வேண்டி தவம் புரிந்தார். சிவராத்திரி தினத்தில் சிவன் தரிசனம் கொடுத்து இவர்களை 7 ஜோதியாக்கி தன்னுடன் ஐக்கியப்படுத்தினார். எனவே இத்தல இறைவன் சிவயோகிநாதர் ஆனார். இந்த வரலாற்றை விளக்கும் விதத்தில் சிவலிங்க திருமேனியில் 7 முடிக்கற்களை இன்றும் இருக்கின்றன. ஒரு காலத்தில் ஏராளமான பாவம் செய்த ஒருவன் தன் கடைசி காலத்தில் இத்தல இறைவனை அழைத்தான். அப்போது சிவன் நந்தியிடம் அழைப்பது யார் என கேட்க நந்தி திரும்பி பார்த்தது. அவன் அப்படி அழைத்தது பிரதோஷ தினம் ஆகும். நந்தியின் பார்வையால் அவனது பாவம் தொலைந்தது. அக்கணத்தில் அவனுக்கு விதி முடிய இருந்தது. யமன் அங்கு வந்தான். நந்தி அவனை தடுத்தார். யமனுக்கும் நந்திக்கும் சண்டை ஏற்பட்டது. நந்தி யமனை வென்று கோயில் கொடிமரத்திற்கு வெளியே அனுப்பியது. வழக்கமாக கொடிமரத்தின் உள்ளே நந்தி இருக்கும். ஆனால் இத்தலத்தில் கொடிமரத்தின் வெளியே நந்தி இருப்பதை இன்றும் காணலாம்.